வணக்கம்ப்பா. தூக்கம் மட்டும் இல்லைன்னா உடம்புல பல பிரச்சனை வரும். கேராக இருக்கும், கல்லீரல் கெட்டு போகும், கண் பார்வை சரியாக இருக்காது, அன்னைக்கு பூரா டல்லாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம தூக்கத்துக்கான வழி என்னன்னா, இந்த நம்ம டீ காப்பி குடித்து பழகிட்டோம். காலையில் ஒரு நேரம் கூட குடிச்சுக்கோங்க. சாயந்தரத்தில் டீ காப்பியே குடிக்காதீங்க. அது மொத்தமாக அந்த பால் கலந்த டீ காப்பி குடிக்கவே குடிக்காதீங்க. அப்படி குடிக்காமல் உங்களுக்கு ஏதாவது சூடாக குடிக்கணும்னா கருவேப்பில்லை, இல்லாட்டி கொத்தமல்லி இலை, புதினா இலை, ஏதாவது ஒரு இலையை இவ்வளவு எடுத்து நல்லா அலசி போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் அதை குடிச்சுக்கோங்க. சர்க்கரை நோய் இல்லாதவங்க கொஞ்சம் இனிப்புக்கு சர்க்கரையை போட்டு கூட, நாட்டு சர்க்கரையை போட்டு குடிங்க. சர்க்கரை நோய் இருக்குன்றவங்க சும்மா அப்படியே கொதிக்க வச்சு சுட சுட குடிச்சுக்கோங்க. நல்லா ராத்திரியில் தூக்கம் வரும். உங்களுக்கு நீங்கள் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கலாம். தூக்கம் வர்ற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. ஏன்னா இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து நம்ம அதாவது தீநீர் வச்சு குடிக்கும்போது உடம்புல எந்த பிரச்சனை, வாயு பிரச்சனையாக இருந்தாலும், செரிமான பிரச்சனையாக இருந்தாலும், எதுனாலும் சரியாயிடும். அப்போ வந்து நைட் நிம்மதியாக தூக்கம் வரும்.